வாழ்க வளமுடன். இப்போ இந்த தை மாத பலன்கள், பொதுவாக இந்த தை மாதம்னால 2026 பிறந்துடுது. இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. செவ்வாய் தை 2ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா தை 29 வரை மகரத்தில் இருக்கும். தை 1ஆம் தேதி மட்டும் பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கும் இந்த செவ்வாய் பகவான். புதன் பார்த்தீங்கன்னா தை 1 முதல் 3 வரை தனுசுவில் இருப்பார். 4ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இவர் வந்து மகரத்தில் இருக்கக்கூடிய இருப்பார். யாருன்னா புதன் பகவான். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தை 1 முதல் தை பார்த்தீங்கன்னா 22 வரை மகரத்தில் இருப்பார். யாருன்னா சுக்கிரன் பகவான். தை 23 முதல் மாதம் முழுவதும் கும்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பினை பெறுகிறார் இந்த சுக்கிர பகவான். சூரியன் தை 1 முதல் மாதம் முழுவதும் மகரத்தில் இந்த சூரிய பகவான் இருப்பார். இப்போ பொதுவாகவே இந்த இப்போ கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பார்த்தோம். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாருக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கு? பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இவர்களுக்கு பொறுத்த ரிஷபமும் சொல்லலாம். ரிஷபத்திற்கும் நல்லா இருக்கு. இந்த 2026 பொதுவாகவே இவர்களுக்கு சுப பலன்கள் தான். யார் கவனத்தில் இருக்கணும்? அடுத்த ராசிக்காரங்களும் கவனத்தில் இருக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஐயா சிம்ம ராசிக்கு நல்லா இருக்குன்றாரு அப்படின்னா அட்டம சனி ஓடுது. பொதுவாக 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதாச்சும் ஒரு சனி பகவானுடைய பிடியில தாங்க இருப்பாங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, விரய சனி, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சனி இருக்கும். இல்லைன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சனியினுடைய தசையாவது இருக்கும். அப்போ தன்னுடைய வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் 65-70 ஆண்டுகள் இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. சனி பகவான் நீதிமான் இல்லையா? பொதுவாக அட்டம சனி, ஏழரை சனி, இந்த ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டத்தில் தான் திருமண பாக்கியங்கள், வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள், குழந்தை பிறப்பு இதெல்லாமே நடக்கும். சுப விரயத்தை கொடுப்பார். ஜனன ஜாதகத்தில் பார்க்கும்போது தான் அவர்களுக்கு எப்பேற்பட்ட பலன் இருப்பதை துல்லியமாக கணிக்க முடியும். இந்த தை மாதத்தில் பார்த்தோம்னா கொஞ்சம் அரசியலில் பார்த்தீங்கன்னா புது புது நபர்கள் வந்து இணையக்கூடிய வாய்ப்பும், புதிய ஏற்கனவே இருந்த கட்சியிலிருந்து வெளியே போகக்கூடிய வாய்ப்பும் வரும். இந்த 2026 பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த ஆட்சி மாற்றம் இப்போ இருக்கக்கூடிய ஆண்டு இருக்கக்கூடிய கட்சி தான் இப்போவே 2026 தொடரும். வேற ஒன்றும் கிடையாது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2026 கண்டினியூ ஆவார். சூரியன் சந்திரனுடைய பார்வை இருக்கு. பௌர்ணமி யோகம் என்று சொல்லக்கூடியது. பூர நட்சத்திரக்காரர்கள் அட்டம சனியாச்சு, இப்போ எப்படி இருக்குன்னா உடல் உபாதைகள் தரும் தான். அதே நேரத்தில் பேரு புகழ் பதவி பணி உயர்வு நிச்சயமாக உண்டு. வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகளும் உண்டுங்க.
இவர்களை பொறுத்த வரைக்கும் அட்டம சனின்னா சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு முழுமையான வெற்றியும் தந்துடும். அதை உடல் உபாதைகள் தரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. கூட்டு கர்மான்னு சொல்கிறோம். எலெக்ஷன் நடக்கிறக்கூடிய நாள், ரிசல்ட் வெளியிடக்கூடிய நாள் அவர்களோட கூட்டணி பிரகாரமும் கொஞ்சம் மாற்றம் தருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. சரி, விஷயத்துக்கு வரும். 2026 பொதுவாக என்னென்ன நடக்க போகுதுன்றதுன்னு சொல்லிட்டேன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இந்த அரசியல் மாற்றங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய வருஷமாக தான் இந்த 2026 இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய சலுகைகள் கிடைக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு பெண்களுக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை, புதிய கல்வி திட்டமெல்லாம் வழிவகுப்பதற்கும் வாய்ப்புகள் தரும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த 2026 கோயில் கும்பாபிஷேகங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2025 முடிந்திருந்தாலும் சொச்சம் ஏதாவது இருந்தாலும் அதுவும் கும்பாபிஷேகம் முடிக்கப்படும். இந்த காலகட்டத்தில் விவசாயம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலையில தான் வரும். புதிய மகசூலெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள் எல்லாம் இந்த விவசாயத்தில் புகுத்தக்கூடிய வாய்ப்புகள் பெறுவார்கள் இவர்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த 2026 யார் போலி ஜோதிடர், யார் வந்து திறமையான ஜோதிடர் என்றதையும் காட்டியும் கொடுப்பார். அதையும் நீங்களே பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜோதிடர் அப்படின்னா சொன்னது நடக்கணும், நடந்தது சொல்லணும். புரியுதுங்களா? அதுதான் உண்மையானது. அதனால் வந்து இந்த 2026 வந்து போலி சாமியார்கள், போலி ஜோதிடர்கள் இந்த மாதிரியான காட்டியும் கொடுப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு அசிங்க அவமானமும் கூடிய சீக்கிரத்தில் வர்றதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பொதுவான பலன் தான். மீனராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்பேற்பட்ட நல்ல பலன்களை தரப்போகிறது அப்படின்னா, இவர்களுக்கு ஜென்ம சனி அப்படின்லாம் கவலைலாம் பட வேண்டாம். உங்கள் ராசிலே சனி பகவான் சஞ்சாரம். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுடைய எதிர்காலமே அற்புதமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த மாதம் பேர் புகழ் வரக்கூடிய மாதமாக இருக்கும். கூட இருந்த தொழிலில் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியவர்களும், உங்களுடைய பேர் புகழுக்கு களங்கம் விளைவிக்க நினைத்தவர்களும் விடுபடக்கூடிய காலம்தான் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நட்பாக இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு துரோகியாக இருந்துட்டு இருப்பாங்க. அவர்களே பார்த்து ஒன்று அவங்களா விலகி போயிடுவாங்க, இல்லையா அவங்கள விட்டு நீங்கள் விலகிடுவீங்க. மீன ராசிக்காரர்கள் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், யார் துரோகிகள் என்பதை காண்பிக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். அதே போல் உங்களுக்கு பேர் புகழ் வரும். அந்த பேர் புகழை பார்த்தீங்கன்னா பொறாமைப்படுபவர்களும் உங்கள் கூடவே இருந்தவர்கள் விலகி விடுவர். அரசு பார்த்தீங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மதிப்பு மரியாதை பேர் புகழ் கூடக்கூடிய ராசியில ஒன்று இந்த தை மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு. புதிய முயற்சிகளை ஈடுபடுவீர்கள், அதில் வெற்றி உண்டு. வியாபாரம் செய்ய கொஞ்சம் வியாபாரத்தில் வந்து தொழில் முன்னேற்றம் தந்துவிடும். உணவு சம்பந்தப்பட்டது, துணி சம்பந்தப்பட்டது, பால் சம்பந்தப்பட்டது, இனிப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களும் இரும்பு சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான பலனை தந்துவிடும் வாய்ப்பு வருது. பயன்படுத்திக்கோங்க, சேர்த்து வச்சுக்கோங்க. யாரை நம்பியும் கடன் வாங்குவதும், புதுசாக சொல்லுவாங்க அதை செய்யுங்க, இங்கே ஒரு பிஸ்னஸ் வருது, அங்கே ஒரு பிஸ்னஸ் வருது, யாரை நம்பியும் செய்ய வேண்டாம். செஞ்சீங்கன்னா அவர்களை நம்பி லாஸை தந்துவிடும், அசிங்க அவமானத்தையும் தந்துவிடும். மாட்டிக்கிட்டு ஏமாறக்கூடியவர்கள் நீங்கள் தான். தத்தளிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால கடல்ல இருக்கக்கூடிய மீனை தூக்கி கரையில் போட்டால் என்ன நிலைமையோ அந்த நிலைமைக்கு வந்துடும், கவனம். அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. புதிய நட்பு வேண்டாம், கூடா நட்பு வேண்டாம், தேவையில்லாத விஷயம் வேண்டாம். ஏற்கனவே இருந்த தொழிலை பார்த்துக்கிட்டே இருங்க. புதிய முயற்சிகள் ஈடுபடும் பொழுது கவனம் தேவை. உங்களுக்குடைய பேரு புகழையும் தக்க வச்சுக்கிறது நல்லது. எதை பேசணுமோ அதை பேசுங்க, தேவையில்லாத விஷயத்தை பேசி மாற்றிக்க வேண்டாம். அதே போல் யாரிடம் எதை பேச வேண்டுமோ அதை மட்டுமே பேசுங்க. உங்களோட உங்கள் ஒருவரை பற்றி ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்துருச்சு அப்படின்னா அவங்கள பற்றியே சும்மா அசை போட வேண்டாம். அவங்கள பற்றி விட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் புகழ் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனை கண்டு பொறாமைப்படக்கூடிய நபர்களும் வந்து சேருவர். அதில் கவனமாக இருக்கணும். ஐயோ இவர் நல்லவர், இவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலாம் அப்படின்னா யார் எதிரி அவங்களிடம் உங்களுடைய விஷயங்கள் போய்விடும். அதில் கவனம் தேவை. கடைசியில் சண்டை சச்சரவு வருங்க, அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். ஆன்லைன் பிஸ்னஸில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனம் தேவை. பங்கிடு அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு கவனமுடன் செயல்படுறது நல்லது. சீட்டு பணம் கட்டும்போது முன்பின் தெரியாத நபர்களிடம் சீட்டு போட்டு மாட்டிக்க வேண்டாம். அது வந்து லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் வருதுன்னா உங்கள் மனைவிடமோ பெற்றவங்களிடமோ சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. உங்களிடம் இருந்தது அப்படின்னா தேவையில்லாத விரயத்துக்கு தேவையில்லாத விஷயத்துக்கு போயிடும். அதில் கவனம். இந்த காலகட்டத்தில் புதிய வண்டி வாகனம் மாற்றுவதற்கு அல்லது வாங்குறதுக்கு வழி தந்துவிடும். வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப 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 நிதானம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியம் தந்திரும். வீடை பராமரிப்புக்குரிய செலவுகளை செய்வீங்க. புதிய முயற்சிகளை ஈடுபடுவீங்க. தொழிலில் விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் கல்வியில் வந்து முழு முழு கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். புதிய நபர்களுடைய தொடர்பு கிடைச்சதுன்னா விட்டு ஒழிஞ்சிட்டு உங்கள் வேலையை பாருங்க. ஒரு புதிய நபர்கள் கிடைச்சுன்னா அவங்களுடைய முழு டீட்டெயில் உங்கள் பெற்றவங்களுக்கு தர்றது நல்லது. தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் மறைமுகமாக செய்யும் பொழுது அசிங்க அவமானத்தை தந்துவிடும். தேவையில்லாத மன சங்கடங்களையும் கொடுத்து விடுவார். அதனால மீனராசிக்காரர்கள் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு போன்ற ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்களை வெளியிடும் பொழுது புதிய நபர்களுடைய தொடர்பு கிடைக்கும் போது அதை விட்டு விலகிறது நல்லது. இல்லை அவர் நல்லவர் இவர் நல்லவர்ன்ட்டு போய் தேவையில்லாத விஷயங்களை மாட்டிக்க வேண்டாம். உங்கள் கருத்துக்களை வெளியேறது நல்லது. அந்தரங்க விஷயங்களை வந்து உங்களுக்குள் வச்சு பாதுகாப்பது நல்லது. இவர் நம்மளுடைய நெருங்கிய நண்பர் என்று நீங்கள் சொல்லும் பொழுது அதுவே உங்களுக்கு அசிங்க அவமானத்தை கொடுத்துவிடும். புதிய நபர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அதில் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. எச்சரிக்கை தேவை. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் முழுவதும் கவனமுடன் செயல்படக்கூடிய மாதமாகத்தான் இருக்கும். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வழிபாடு அப்படின்னா, இவர்கள் மாரியம்மன் வழிபாடு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் அம்மன் வழிபாடு செய்வதும், மாதத்தில் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தோன்னா சமயபுரம் போயிட்டு வருவதும், திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதும் மிக சிறப்பை தந்துவிடும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவம் தவிர்ப்பதும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரச மரமோ அல்லது ஆலமரம் அல்லது வேப்ப மரம் இந்த தலவிருட்சங்களை எங்கேயாவது யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் நடுவதும், அது நடுமரம் வளரணும், அதுதான் அங்கே முக்கியம். நடுறது பெருசு இல்லை, வளரும் பொழுது அது வளர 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 உங்களுடைய தலைவிதிகள் அனைத்தும் மாறி சுபங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க வளமுடன்.